வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Plan Engineer Krishnarajan. நீங்க பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு மேற்கு பார்த்த சைட்ல ரெண்டு பெட்ரூம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வரைபடம். அதாவது இந்த பிளான்ல தென்மேற்குல வழக்கம் போல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், தென்கிழக்குல சமையல் அறையும், வடகிழக்குல ஸ்டடி ரூமும், அதாவது அடிஷனல் பெட்ரூமும் கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்கு பார்த்த வீட்டுக்கு கிழக்கு பக்கம் வீட்டோட மத்தியத்துல பேக் டோர் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டுக்கு வெளியில மாடிப்படி தென்மேற்குல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளானை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. உங்க இடம் திசை காட்டிக்கு சரியாக மேற்காக இல்லாமல் வடமேற்காகவோ அல்லது தென்மேற்காகவோ அல்லது திசை சந்தியில் இருந்ததுன்னா இந்த பிளான் மட்டும் இல்லை, ஸோ எந்த பிளானும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. நண்பர்களே, இந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய பிளானை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனத்தோட யூஸ் பண்ணணும். அது உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாம், ஆகாமும் போகலாம். நண்பர்களே, இங்கு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடம் ஒருவேளை திசை காட்டிக்கு தென்மேற்காக இருந்தால் இந்த பிளான் மட்டும் இல்லை, ஸோ எந்த பிளான்ல நீங்கள் அங்கே வீடு கட்டினாலும் அந்த ரிசல்ட் இருக்காது. ஸோ அந்த இடத்த வீடு கட்டுறது கைவிடுறதுன்றது நல்லது. நன்றி.